காட்டு வாடியில் ஆண் குதிரை. உயரம் பார்த்தீங்கன்னா குழம்புக்கு மேலே 53 இன்ச்சு இருக்குது. குழம்பு சேர்த்துனா ஒரு 55 வரும். ஆண் குதிரை தான். வயசு பார்த்திங்கன்னா ஒரு 6 வயசு இருக்கும். இருக்கிறது திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்க, அது ஆம்பூர் பக்கம் இருக்க திருப்பத்தூர். நம்ம டீல் முபாரக்கிட்ட தான் அந்த குதிரை இருக்குது. வண்டி பழக்கம் இருக்குது, ஏர் சவாரி இருக்குது, கடி உதங்கிற எந்த பழக்கமும் இல்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதனுடைய விலை அவர் சொல்கிறது 40,000 ரூபா தான் சொல்கிறாரு. சுழி 10 சுழி இருக்குன்னாரு. அந்த 10வது சுழி என்னங்கிறத அவர் சொல்லலை. நான் அவர் நம்பரை ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். குதிரை வண்டி பழக்கம், ஏர் சவாரி இருக்குது, கடி உதை எதுவுமே இல்லைங்கிற ஃபுல் கண்டிஷனில் தான் இருக்குது. நல்லா இருக்குது குதிரை. வண்டியையும் ஓட்டிக்கலாம், நம்ம ஏர் சவாரியும் போகலாம். வேறு எந்த ஒரு சேட்டையும் இல்லை. நல்ல குதிரையாக இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்ம டீல் பாய்கிட்ட இருக்க போய் நீங்கள் ஓட்டி பாருங்கள். ரொம்ப லாங்கில் இருந்தால் நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா அவர் வீடியோ காலில் கூட காட்டுவார். இல்லை நீங்களே போய் நேரில் போய் பார்த்து ஓட்டி பார்த்து வாங்கிட்டு வந்தால் கூட போய் பாருங்கள். போங்க, ஓட்டி பாருங்கள். வண்டி இருக்க அவர்கிட்ட மேலே உட்காந்து பாருங்கள், சுழியும் பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சி போனால் முன்ன பின்ன அனுசரித்து கொடுப்பாரு. குதிரை நல்லா தான் இருக்குது. நேரில் போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா முன்ன பின்ன அனுசரித்து கண்டிப்பாக வாங்கிட்டு வரலாம். மற்றபடி வர முடியாதவங்களுக்கு வீடியோ காலில் காட்டுவார், நீங்கள் பார்த்துக்கலாம். அவர் நம்பரை ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். எல்லா டீட்டெயிலுமே நீங்கள் பாய்க்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லா புகழும் இறைவன் மட்டுமே. காட்டுவாடி குதிரைங்க கம்மி பட்ஜெட்டில் வாங்கலாம்னு நிறைய பேர் ஆசைப்பட்டிருக்கீங்க, வாங்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இது கம்மி பட்ஜெட்டில் வர குதிரை தான். கண்டிப்பாக வாங்கலாம். போய் பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில்.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.